எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ரெண்டு பத்து. துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். துன்மார்க்கனுக்கும் கர்த்தரை நம்பி இருக்கிறவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை ஆண்டவர் இந்த இடத்துல காண்பிக்கிறார். துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டாம். இப்ப துன்மார்க்கமாய் நடக்கிறவனுடைய வாழ்க்கையில அநேக வேதனைகள் அவன் வாழ்க்கையில வைக்கப்பட்டிருக்கிறது. அவன் வாழ்க்கையில வேதனைகள் உண்டு. அவனோட வார்த்தை சொல்கிறது போல, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளுமா. இப்ப ஆண்டவரை நம்பி இருக்கிற உங்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஆண்டவரை நீங்க எந்த நேரத்திலுமே அவர் மேல நம்பிக்கையா இருங்க, உங்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். கர்த்தர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்வீர் என்று வார்த்தை சொல்கிறது. இப்ப நீதிமானை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, காருண்யம் என்னும் கேடகத்தினால அவனை சூழ்ந்து கொள்ளுகிறார். இப்ப கர்த்தரை நம்பி இருக்கிறவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ரெண்டாவது, அவர் கிருபையினால உங்களை சூழ்ந்து கொள்ளுகிறார். எந்த பிசாசானவன் உங்களுக்கு விரோதமாக அவன் செயல்பட்டாலும், மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும், காருண்யம் என்னும் கேடகத்தினால உங்களை சூழ்ந்து கொள்வார், உங்களை பாதுகாப்பார். இந்த நாளில ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார் என்பதை நீங்க மறந்துடாதீங்க. கர்த்தரை நம்பி இருக்கிற உங்களை தேவன் கைவிட மாட்டார். அவர் கிருபை ஒவ்வொரு நாளும் உங்களை நடத்தும், உங்களை பாதுகாக்கும், உங்களை ஒரு குறைவின்றி ஆண்டவர் நடத்துவார். ஏனென்றால் உதவி அற்றவனுக்கு உதவி செய்கிறது அவருடைய கிருபை. அவருடைய கிருபையினால உங்களை அவர் சூழ்ந்து கொள்வார். உங்களை சூழ்ந்து கொள்கிறார் என்றால் உங்களை முற்றிலுமாக உங்களை பாதுகாத்து உங்களை நடத்துவார், உங்கள் தேவைகளை சந்திப்பார், உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார். இப்ப தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார் இந்த நாளில. இந்த நாளில எப்பொழுதுமே நீங்க ஆண்டவரையே நம்பிருங்க, கர்த்தரையே சார்ந்து கொள்ளுங்க, உங்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும். காருண்யம் என்னும் கேடகத்தினாலே கர்த்தர் உங்களை சூழ்ந்து உங்களை பாதுகாப்பார். சத்துருவின் இஷ்டத்துக்கு உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்க அவரையே நம்புங்க. நம்பிக்கையற்ற சூழ்நிலை உங்க வாழ்க்கை வரலாம். அந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே உண்மையே நான் நம்பி இருப்பேன்னு சொல்லுங்க. ஆண்டவருடைய கிருபை உங்களை நடத்துறதை நீங்க பாப்பீங்க. உங்க வாழ்க்கையில தடைகள் விலகுறதை நீங்க பாப்பீங்க. கர்த்தரையே நம்பி அவரே சார்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கிருபையினால் உங்களை பாதுகாப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமான நல்ல பிதாவே, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்ற இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே உம்மையே நம்பி இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் கிருபையினாலே சூழ்ந்து ஆண்டவரே நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. நீதிமானை நீங்க ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால உன்னை சூழ்ந்து கொள்ளுகிறீங்கப்பா. ஆண்டவரே எவ்வளவு போராட்டங்கள் பிரச்சனை வந்தாலும் நீர் பாதுகாக்கிறீங்கப்பா. இந்த கிருபை பெருகட்டும்பா. அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தரையே நம்பிருங்க, அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தர் உங்களை நடத்துவார், ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.